Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் 1/2 கப் ஜவ்வரிசி வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. அதிக எண்ணெயெல்லாம் பொரிக்காமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். பசியோடு வர்ற பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுங்க, 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 1/2 கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்துக்கிட்டே இருந்தாலே போதும். ஒன்று போல் எல்லாமே பொரிஞ்சு அதிக அளவில் வரும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். மாவு ஜவ்வரிசியில் செய்யாமல் இது மாதிரி நைலான் ஜவ்வரிசியை வறுத்து நல்லா பொரிய விட்ட பிறகு செய்யுங்க, சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லாவே ஆறி எடுத்து ஆறின பிறகு சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு மிக்சிங் பவுலுக்கு அப்படியே மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துடுங்க. கலந்த பிறகு இதில் 1/4 கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு சேர்த்துக்கங்க. இல்லை துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல் இருக்கும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டுன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ஜவ்வரிசி பொடியும் ரவையும் சேர்த்துருக்கோம், தண்ணீர் உறிஞ்சும். நம்ம ஏற்கனவே 1/4 கப் அளவுக்கு தயிரும் பொடியாக கட் பண்ண வெங்காயம், வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். அதனால் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு கரண்டி எடுத்துட்டு கையால் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கலாம். ரவை ஜவ்வரிசி பொடியெலாம் சேர்த்ததுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்ச பிறகு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவுனீங்கன்னா போதும். இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து நீங்கள் எண்ணெயிலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் குழிப்பணியார கடாயில் ஒரு ஒரு குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் சூடானதும் இதில் உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே பொரிய விடுங்க.
ஒரே ஈவனாக எல்லாம் செவந்ததும் இப்போ திருப்பி விடுங்க. அதிக எண்ணெயில் நீங்கள் பொரித்து கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் இது மாதிரி பொரித்து கொடுத்தாலும் நல்ல மேலே கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டு செவந்து பொன்னிறமானதும் எடுத்துருங்க. எடுத்து சுட சுட பரிமாறலாம். மீதம் உள்ளதையும் இதே எண்ணெயிலே போட்டு பொரித்து எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு 2-3 சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். இது சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். எப்பவும் கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கி தராமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு எளிமையாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள லைட்டாக சாஃப்டாக, சுவையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.